வணக்கம் வணக்கம் ப்ரோ, வணக்கம். Welcome to my live. சாதம், கீரை குழம்பு, முட்டை ஆம்லேட், சிரிப்பழகி. ஓகே ஓகே ஜோதிமணி அண்ணா சூப்பர். சிக்கோ ஃப்ரைடே 14 அன்னைக்கு ஏதாச்சும் ஒரு பார்க்கு இல்லை பீச் பக்கம் போய் பார்க்குறேன். பொண்ணுங்களுக்கு ரோஸ் கொடுத்து I love you சொல்லுப்பா. இங்கே வந்து டைம் வேஸ்ட் பண்ணாத. ஆமாம் ராகவேந்திரன் அண்ணா, நானும் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தேன். ஆனால் இப்போ ஓ அக்ரிகல்ச்சரா இருக்கேன் தங்கச்சி. ஓகே ஓகே அண்ணா, சூப்பர் சூப்பர் அண்ணா, வாழ்த்துக்கள். புன்னகை சிரிப்பழகி, நாங்கள் ஃபோனில் இருந்து லைவ் பார்க்குறோம். அப்பா ரொம்ப தெளிவான பதில். வணக்கம் ப்ரோ, வணக்கம், வாங்க. Welcome to my live. Hi வணக்கம் சிஸ், லைக் போட்டேன். Thank you so much Kumar Anna. Lakshmanan bro hi, வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my live. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிட்டு லைவ் பாருங்க. நியூவாக வரவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நாளாக இருந்து லைவ் போடுறீங்க, எவ்வளோ நாளாக இருந்து லைவ் போடுறீங்க தங்கச்சி? இப்போதான் லைவ் ஜாயின் பண்ணேன். நான் வந்து ஒரு எத்தனை ஒரு 5 மந்த் ஆர் 6 மந்த்து நினைக்கிறேன். 6 ஆர் 7 மந்த் வரைக்கும் போட்டிருப்பேன். நான் லைவ் போட்டுட்டு தான் இருக்கேன். இடையில ஒரு 1 மந்த் போட முடியாமல் போயிடுச்சு, கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன், போட முடியல. ஆன் பண்ணி தான் இருக்கு சிரிப்பழகி. ஓகே ஓகே ஜோதிமணி அண்ணா, உங்கள் போன்று அன்பான இனிமையான பெண்ணை எப்படி கண்டுபிடிக்க வேண்டும்? எப்படி தானே ப்ரோ. ஹாய் ஏஜேஐடி வாங்க. Hi bro, welcome. Guna bro hi, வாங்க, welcome. Getup வேற லெவல் சித்தி சூப். சித்தியா? அட கடவுளே குணா அண்ணா என்ன நடக்குதுங்க? சித்தின்ட்டீங்க பொசுக்குன்னு.
அம்மாவின் அன்பு கடல் அலை போன்றது, வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். அப்பாவின் அன்பு நடுக்கடல் போன்றது, வெளியே தெரியாது, ஆனால் ஆழம் அதிகம். சூப்பர் கோவையண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன உங்க நேம் என்ன? திலீப். திலீப் அண்ணா, சூப்பர் சூப்பர் அண்ணா, கரெக்டான மெசேஜ் அண்ணா, கரெக்டான மெசேஜ். ரொம்ப ரொம்ப நன்றி. வேண்டாமா? என்னதண்ணா வேண்டாமான்னு கேக்குறீங்க? குணாண்ணா welcome. சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? பால்டாயில் எடுத்து ஊத்திக்கடா வாயில. டேய் கார்த்தி, பால்டாயில் எடுத்து ஊத்து வாயில. Hi Angel, NK bro hi, வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? Welcome to my live, thank you so much. இன்னும் சாப்பிடலையா சித்தி? நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன குணா நான் சித்தின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? நான் சாப்பிட்டேன் அண்ணா, நீங்க சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணிட்டே லைவ் பாருங்க, ஓகேங்களா? நியூவா வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.